இங்க வருது. புரோக்கர் ஆப்பன சொல்லு, எஸ்எஸ்ஜியின் வெற்றி. ஓகேவா? எஸ்எஸ்ஜியோட வெற்றி. என்னடா புரோக்கர் ஆப்பன சொல்லு, எதுக்கு வர வச்சேன்னு சொல்லு. நீயா வர வச்ச? கூட்டமா ஆலோசனை நடத்த போறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மூடு. மக்களே, அந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க ஹைகோர்ட்ல அப்ளை பண்ணி, சரியா, அதன் பேர்ல ஹைகோர்ட் உயர் நீதிமன்றம் அவர்களை மேல் விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுத்து தேவைப்பட்டால் கைது செய்யணும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. என்னது? குற்றவாளிகளை அந்த அந்த மேற்கொண்டு வழக்கு, அந்த வழக்கு பேரை நான் சொல்லக்கூடாது, சரியா? அந்த வழக்கு பேரை நான் சொல்லக்கூடாது. சொல்ற, ஏய் பொட்ட சொல்லு, எது கூப்பிட்டாங்க சொல்லு. என்ன எங்ககிட்ட டக்கால்ட்டிய? எங்கள்கிட்ட வா, எங்கள்கிட்ட வாடா டேய். ஜாலியா இருக்கேன்னு பாக்குறீங்களா? வாழ்த்துக்கள் மேடம். கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட் தான், நல்ல ரிசல்ட் தான். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கு. என்னன்னா, அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட பெண்ணோட டீட்டெயில வந்து இவங்க வலைதளத்துல அந்த பொண்ணை, மைனர் பொண்ணை, எப்படி மைனர் பொண்ணை, அந்த பொண்ணோட கேரக்டரை அசோசினேட் பண்ணி இவங்க சேனல்ல பேசுனது, இவங்க வந்து கலாட்டா சேனல்ல போய் பேசுனது, இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க சம்பந்தப்பட்ட பெண்ணோட தாயார் வந்து ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்துல நம்ம சொல்லியிருந்தோம்ல, எஸ்எஸ்ஜி வந்து இந்த மாதிரி சட்ட நடவடிக்கைக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருந்தோம்ல, அது மாதிரி அவங்க வந்து சட்ட நடவடிக்கை எடுத்திருந்தாங்க சம்பந்தப்பட்ட பெண்ணோட அம்மா. அந்த அந்த வழக்குல வந்து மறு விசாரணை வைக்கணும், தேவைப்பட்டால் இவர்களின் ஜாமீனை ரத்து செய்யவும் காவல்துறை செய்யறதுக்காக கோர்ட்ல கேட்கவும், அதாவது ரிக்வஸ்ட் பண்ணவும் காவல்துறைக்கு அதிகாரம் உண்டு என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நான் தான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே சொன்னேன்ல, முக்கியமான ரிசல்ட் வந்திருக்கு, நல்ல ரிசல்ட் தான், அது வெளியில வரும். ஏய் புரோக்கர் சொல்லு, சொல்லு, எதுக்கு மறைக்கிற? சொல்ல வேண்டியதானே.
என்ன உத்தரவு போட்டாலும் இவங்க கைக்குள்ள போட்டுக்குவாங்க. அப்படிலாம் போட முடியாது. அந்த அந்த மாதிரிலாம் போட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி போடுற ஸ்டேஜ் எல்லாம் தாண்டிட்டாங்க. அயன் லேடியா என்ன சொல்லாதீங்க, சரியா? உண்மையாலுமே அயன் லேடி யாரு தெரியுமா? பாதிக்கப்பட்ட பெண்ணோட அம்மா, சரியா? உண்மையாலுமே பாதிக்கப்பட்ட பெண்ணோட அம்மா தான் அயன் லேடி. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் அயன் லேடி தான், அயன் கேர்ள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு தூரம் நடந்துமே அவங்க போராடி உயர் நீதிமன்றத்துக்கு போய் நம்ம எல்லாரும் வந்து பணம் கொடுத்து இருக்கோம், உதவி செஞ்சிருக்கோம். காடஸ்மா அது நிறைய பேர், சரியா, உதவி செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றி காடஸ்மா. நீங்க உங்களுடைய உதவி, மீராமாவோட உதவி, விங்ஸ்மா உங்களுடைய உதவி, உங்க எல்லாருடைய உதவியினாலையும் இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உயர்நீதிமன்றம் சரியா காடஸ்மா அது நிறைய பேர், சரியா, உதவி செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றி காடஸ்மா. நீங்க உங்களுடைய உதவி, மீராமாவோட உதவி, விங்ஸ்மா உங்களுடைய உதவி, உங்க எல்லாருடைய உதவியினாலையும் இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உயர்நீதிமன்றம் சரியான ஒரு ரெமெடி சொல்லியிருக்காங்க. சரியா? அக்கா, சாரி டு இன்டர்.